ஆமாங்க, நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்தது உண்மைதான். We are pregnant.
We are pregnant.
So Charu வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கிறது வந்து உங்ககிட்ட சீக்கிரமாக ரிவீல் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப டிலே ஆயிருச்சு. எப்போ ப்ரெக்னென்ட் ஆனாங்க, எப்போ இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நான் ஃபுல் டீட்டெயிலாக, இதெல்லாம் நடந்துச்சுன்னா அந்த நடந்துச்சு இல்லை இல்லை எப்போ ப்ரெக்னென்ட் ஆனாங்க, அது எப்போ என்கிட்ட வந்து ரிவீல் பண்ணாங்க, அது மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக வந்து உங்ககிட்ட வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்கிறோம். ஃபுல்லாக பாருங்கள், போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நாங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து எல்லார்கிட்டையும் சொல்கிற விஷயம் அதுதான். ஒரு 2 வருஷம் டைம், ஒரு 2 வருஷம் டைம், 2 வருஷம் தள்ளி போட்டிருக்கோம். இதை சொல்லிக்கிட்டே இருந்தோம். நிறைய பேர் வந்து நம்பவே இல்லை. என்னடா சும்மா உழப்புறீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு கல்யாணம் பண்ண இந்த 2 வருஷத்துலேயே
சும்மா இல்ல, இவங்களுக்கு நிஜமாலே குழந்தை இல்ல, அதான் இப்படி சொல்றாங்க அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான பேரு.
எங்கள் கமெண்ட் செக்ஷனாக இருக்கட்டும், இல்லை நேர்லையாக இருக்கட்டும், பின்னாடி பேசணுங்களா இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், நிறைய பேர் பேசியிருப்பாங்க.
நேர்லயா இருக்கட்டும்,
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில பேருக்கு மட்டும்தான் எப்படி சொல்கிறது, அவங்க பேசுனது மட்டும் தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நிறைய பேர் பேசுனதெல்லாம் தெரியல.
நிறைய பேர் நேர்லயே வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, நாங்க இப்படி நினைச்சோம், நாங்க உங்களை தப்பா நினைச்சோம் அப்படி இப்படின்னு
ஆமாம், இந்த அது வந்து என்னடா இப்படி பண்ணுறீங்களே, அவங்களாம் வந்து எங்கிட்ட வந்து எனக்கு இப்போ தான் தெரியுது, நீங்கள் உண்மையிலே தள்ளி தான் வச்சிருக்கீங்க போல, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த 2 வருஷத்துல நிறைய அனுபவப்பட்டோம்.
நிறைய அனுபவப்பட்டோம்.
எப்போ
நிறைய நான் அழுதுட்டேன், எனக்குள்ள நிறைய ஃபீலிங்ஸ்.
ஆனால் சில பேர் வந்து எப்படி தெரியுமா, நாங்கள் இந்த ப்ரெக்னென்ட்னு சொல்லி நான் உங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட சொன்னோம். அதாவது பர்சனலாக எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னோம். சொன்ன உடனே அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி தான் இருந்துச்சு, சொன்ன மாதிரியே 2 வருஷம் கழிச்சு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னாங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரியும், இந்த மாதிரியும் நம்ம சொன்னதை நம்பின நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா எங்க ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு தெரியும், எப்படி சொல்றது, இப்ப எங்க அத்தை, எங்க அப்பா அம்மா எல்லாத்துக்குமே தெரியும் நாங்க வந்து இந்த மாதிரி 2 வருஷம் வேணாம் அப்படின்னு நாங்க வச்சிருக்கோம்னு அவங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
அவங்க ஃபேமிலி இருக்கட்டும், எங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும்.
மித்தவங்க எல்லாத்துக்கும் அவங்க சொல்லி சொல்லி எவ்வளவுதான் ப்ரூஃப் பண்றது. ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. 2 இயர்ஸ் முடிய போகுது, அப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
இந்த 2025 ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, 2 வருஷம் ஆச்சு,
கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 2 வருஷம் நாங்கள் ஏன் பிளான் பண்ணோம் அப்படின்னா, வீடு கட்டிடலாம் அப்படின்னு ஏதோ ஒரு குருட்டாம்போக்கு நம்பிக்கையில வந்து நாங்கள் வந்து இந்த 2 வருஷம் பிளான். கல்யாணம் உடனே நம்ம கல்யாணம் ஆகிறோம், இடம் வாங்குறோம், கார் வாங்குறோம், வீடு கட்டுறோம், அதுக்கப்புறம் குழந்தைய பிறகு குழந்தை முதல் முதல்ல இப்போ வந்து சொந்த வீட்டுக்கு தான் நுழையணும். இதெல்லாம் ரொம்ப ஒரு முட்டாள்தனம் எங்களுக்கு.
சொந்த வீட்டை தான் மாசமாகணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய கனவு வச்சிருந்தேன்.
அதுதான், இது எல்லாமே ஒரு முட்டாள்தனம்னு எங்களுக்கு ஒரு வருஷம் முடியல.
முட்டாள்தனங்கிறது வந்து குழந்தை தள்ளி வச்சதுக்கு அதை நாங்க சொல்ல கிடையாது, வீடை வந்து இவ்வளவு சீக்கிரம் கட்ட முடியாது.
அதை சொல்ல கிடையாது, வீடு வந்து சீக்கிரம் கட்டிடுவோம் அப்படிங்கிறது வந்து ஒரு முட்டாள்தனம் அப்படிங்கிறது எங்களுக்கு அப்போ போக போக தான் தெரிஞ்சு. அந்த ஒரு வருஷத்துல தெரிஞ்சு. அது அடுத்த ஒரு வருஷம், அதான் எப்படின்னா 2024க்கும் 2025க்கும் எங்களுடைய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் இடம் வாங்கினதா இருக்கட்டும், கார் வாங்கினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நகை பண்ணதா இருக்கட்டும், இது எல்லாமே அடுத்த ஒரு வருஷத்துல தான் நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம்.
எங்களுக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டோம்.
அதாவது அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நாங்கள் வந்து சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் பண்ணி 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 அதுக்கு ரெண்டாவது வருஷத்துல தான் இதுவும் வாங்கணும். அப்புறம் தான் யோசிச்சோம், இது வாங்குறதுக்கே 2 வருஷம் முடிஞ்சுச்சு, இதுக்கப்புறம் குழந்தையும் தள்ளி போட்டோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆயிரும், வீடு கட்டவும் லேட் ஆயிரும்,
நாங்க இப்பவுமே வந்து இந்த எண்டு இந்த வருஷம் ஸ்டார்டிங்லயே வந்து நாங்க நினைச்சோம் இன்னும் 2 வருஷம் கூட தள்ளி போடலாம் அப்படின்னு நாங்க பிளான் பண்ணியிருந்தோம்.
தள்ளி போடலாம்.
ஆனா வந்து எப்படி சொல்றது, ஊர்வாயோ உளவாயோ அதை அடைக்க முடியாதுன்னு அந்த மாதிரி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எனக்கு வயசு
இந்த 2025 ஸ்டார்டிங்ல இருந்தே எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்காகவே இவங்க மாலை போட்டுட்டு வந்தாங்க.
நீங்க சொன்ன 2 வருஷம் முடிஞ்சிருச்சு,
அதுக்கப்புறம் எங்களுக்குன்னு ஒரு டைம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு 2 மாசம் நாங்க யோசிச்சோம். நல்லா யோசிச்சு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஃபெப்ல தான் வந்து நாங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தோம்.
பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுவும் நிறைய நடந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி சொல்றேன், இந்த ஃபெப் மந்த்துக்கு அப்புறம் நடக்கிறது எல்லாமே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். அதாவது நான் மாலை போடுற டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எங்ககிட்ட வந்து ஒரு சிம்டம்ஸ் மாதிரி, ஒரு அறிகுறி மாதிரி எங்ககிட்ட வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க.
அது யார் யாருன்னு சொல்றோம்.
யார் யாருன்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கார் எடுக்க போன டைம், நம்ம கார் எடுத்து பூஜை பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா அப்போ சாருவும் எங்கள் அம்மாவும் மட்டும் கோயிலில் இருக்கும்போது, இது கடவுள் பொதுவாக சொல்கிறேன், ஏன்னா எங்கள் அம்மாவுக்கும் தெரியும் சாருக்கும் தெரியும்.
ஆமா,
ஸோ அதனால் எனக்கு கூட தெரியாது, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எனக்கு கூட தெரியாது, நான் சாருக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நல்லாவே தெரியும்.
இது நாங்க ஆல்ரெடி சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல ஒரு தாடி வச்சு ஒரு சாமியார் மாதிரி ஒரு தாத்தா, அதை வயசான தாத்தா, சாமியார் கூட சொல்ல முடியாது, வயசான தாத்தா ஒருத்தர் சாமி கும்பிட வரும்போது அவரு சாருவை பார்த்து இந்த மார்ச் மாசங்கிற வந்து சொன்னார்,
ஒரு தாத்தா, வயசான தாத்தா, மார்ச் மாசத்துல உனக்கு குழந்தை வயிற்றுல இருக்குமா,
வயிற்றுல இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எங்களுக்கு வந்து அப்போ வந்து பிளான் இல்லைல்ல,
நாங்க தான் என்ன நம்மளே பிளான் பண்ணல, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
இவங்க என்ன சொல்றது அப்படின்ற மைண்ட் செட் வந்துருச்சு. சொல்லும் போது நானுமே சிரிச்சுட்டேன். அவர் ஒருத்தர். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகோரி கலையரசன் பிரதர் தெரியும்ல, ஸோ அவங்களுடைய ஒய்ஃபு
ஒய்ஃப் நான் கூட அவங்கள மாதிரி இருப்போம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, சிஸ்டர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு.
நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லுவாங்க. ம் ம்
அவங்க வந்து அஸ்வின் மாலை போட்டிருக்கும் போது
நான் மாலை போட்டிருக்கும் போது ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சாரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லை அப்படின்னா, நான் மாலை போட்டோடனே சரி இப்போ குழந்தைக்காக தான் மாலை போட்டிருக்கேன்னு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சரியா தெரில. அப்புறம் வந்து என்கிட்ட வந்து நான் சாரு கிட்ட பேசணும்னு சொல்லி சாரு கிட்ட அப்புறம் நான் இன்ஸ்டால சாரு கிட்ட பேசினாங்க.
அப்படின்னு சொல்லி இவங்க வந்து
பேசும்போது சாரு கிட்ட அவங்க அதுக்கப்புறம் சாரு கிட்ட நம்பர் வாங்கி இன்ஸ்டால இருந்து நம்பர் வாங்கி அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பேசும்போது சாரு கிட்ட அவங்க சொன்னது இதுதான், மார்ச் மாதம் உங்களுக்கு வந்து குழந்தை மாசமாவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அம்மா சொன்னாங்க.
ஃபோன் பண்ணி பேசுனாங்க. ஏன்னா வந்து
அதாவது கடவுள் சொன்ன மாதிரி அவங்க சொன்னாங்க, அம்மன் சொன்னாங்க என்கிட்ட உங்ககிட்ட சொல்ல சொல்லி
ஆமா, அம்மன் வந்து சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். ஏன்னா உங்க ஃபேஸ் பார்த்தாலே தெரியுது இப்ப மாசமாகிற அறிகுறி, இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கு.
மார்ச் மாதம் ஆவீங்க,
மார்ச் மாசம் இல்ல, Pregnant ஆகக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் உன்னோட அந்த மொட்டு மலர்ற ஏதோ ஏதோ சொன்னாங்க, அது எனக்கு புரியல. ஆனா நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நாங்க இன்னும் பிளான் பண்ணல சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
பிளான் பண்ணல அப்படின்ற மாதிரி. அது அப்புறம் இன்னொருத்தர் ஏதோ ஒருத்தவங்க கோயில்
இன்னொருத்தவங்க வந்து அங்க ஃபங்க்ஷன், கோயில் ஃபங்க்ஷன்ல வளையல் போட்டு விட்டாங்க.
பெருமானூர் கோயில் ஃபங்க்ஷன் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. அந்த பெருமானூர் கோயில் ஃபங்க்ஷனில் அந்த அம்மா வளையல் போடும்போது என்ன சொன்னாங்க, அடுத்த மாதம் வரும்போது குழந்தையோட தான் வரணும் அப்படின்னாங்க.
அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம், அடுத்த வருஷம் ஏப்ரல் வரும்போது நீ குழந்தையோட தான் வருவ அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்கும்போதே சாமி மாதிரி இருந்துச்சு.
அடுத்த வருஷம் கரெக்ட், சாரி அடுத்த வருஷம்
அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க நிறைய பேர்.
அவங்க சொன்னாங்க. இது மூணுமே எப்படி சிம்டம் ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு தடவை வந்து எனக்கு அந்த கோயிலில் சாமி அவர் ஒருத்தர் வந்து சொன்னாருல, அப்போ கூட நாங்கள் என்னன்னா நம்மளே பிளான் பண்ணல எதுக்கு அப்படின்ட்டோம். அடுத்து வந்து பிரகா அவங்க சொல்லும் போது
அவங்க சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, நடக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஒருவேளை நம்மளை மீறி நம்மளையே ஒருவேளை ஒத்துக்க வச்சிருவாங்களோ சாரு, இத்தனை பேர் மார்ச் மார்ச்சுங்கிறதுனால அப்படின்ற மைண்ட் செட் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபெப் மந்த் வந்துருச்சு. ஃபெப் மந்த் வந்து சரி ஓகே நம்ம வந்து 2 வருஷம் ஆயிருச்சு, இதுக்கப்புறம் நமக்கு வயசு, எனக்கு வயசாயிருச்சு. நான் கணக்கு போட்டு பார்த்தேன், குழந்தைக்கு 20 வரும்போது எனக்கு 50 கிட்ட போயிருமே, ஐயோ சாரு வேணாம் சாரு பிளான் பண்ணிடலாம் சாரு அப்படின்னு சொல்லிட்டு
எனக்கு ஏன்னா ஏஜ் கம்மிங்காட்டி எனக்கு இவங்களுக்காக தான் இப்போ வந்து இல்ல அஸ்வின் வேணாம் பேபி பிளான் பண்ணிடுவோம். அது இல்லாம நிறைய அதெல்லாம் சொல்ல முடியாத சுச்சுவேஷன் எங்களுக்கு. எப்படின்னா நம்ம கூட இருக்கவங்களே நம்மள அந்த குழந்தை விஷயத்துல பேசும்போது அதை நம்மளால எதுவுமே ரியாக்ட் பண்ண முடியாது. நிறைய டைம் அழுதுருக்கேன், நான் தான் வேணான்னு இருக்கேன், ஆனா எல்லாரும் ஏன் என்னைய சொல்லிட்டே இருக்காங்க.
இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் கூட சொல்லிட்டு இருப்பாங்க. பொதுவாக சொல்கிறேன், அதான் எப்படின்னா இப்போ ப்ரெக்னென்ட் ஆனது கூட சில பேர் வந்து நீங்கள் எப்படி ப்ரெக்னென்ட் ஆனீங்க இந்த கமெண்டில் கூட வாய்ப்பு இருக்குது, இல்லை நிறைய பேர் மைண்டில் கூட வாய்ப்பு இருக்குது, எப்படி ப்ரெக்னென்ட் ஆனீங்க இயற்கையாவா இல்லை செயற்கையாவான்னு அப்படியே வரும் பாரு உள்ளுக்குள்ள ஒரு கோவம். உங்கள் மைண்டில் இது ஓடி இருந்துச்சுன்னா சொல்கிறேன், இது செயற்கையெல்லாம் இல்லை, இயற்கையாக வந்தது தான், நாங்கள் பிளான் பண்ணது தான், 2 வருஷம் கழிச்சு நடந்தது தான்.
ஒரு தடவை
தென் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், இந்த ஃபெப் மந்த் பிளான் பண்ணோமா, ஃபெப் மந்த் பிளான் பண்ணோம்.
ஃபெப் மந்த் பிளான் பண்ணோம்.
பிளான் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் இவங்க பீரியட்ஸ் ஆகும்போது எங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர ஆரம்பிச்சிச்சு.
பழசெல்லாம் எப்படின்னா எங்க ஃபெப் மந்த் நான் பீரியட்ஸ் ஆயிட்டேன்.
பழசெல்லாம் என்னன்னா,
அப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வார்த்தையை சொன்னாங்க, கடவுள் கேட்கும் கடவுள் கொடுக்கும் போது நீங்க வேணாங்கிறீங்க,
ஆஹா கடவுள் கொடுக்கும் போதே நீங்க வேணாங்கிறீங்க, அப்புறம் நீங்க கேட்கும் போது கடவுள் தர மாட்டேன்.
கடவுள் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு, இது வந்து உண்மை சத்தியம் எல்லாம் சொல்லிட்டாங்க.
யோப்பா
எல்லாருமே இந்த வார்த்தையை ஒரே மாதிரி சொன்னாங்க.
எல்லாருமே இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன நினச்சிக்கேன், பார்த்துக்கலாம் கடவுள் கொடுப்பார் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டோம். ஃபர்ஸ்ட் மந்த் ட்ரை பண்ணி ஒன்றுமே இல்லைன்னும் போது ஒருவேளை இவங்க சொன்னதெல்லாம் உண்மையோ, அப்போ அதெல்லாம் விளையாட்டு விஷயம் இல்லை, சீரியஸான விஷயம், இப்படிதான் நினச்சிக்கிட்டு ரொம்ப பயந்துட்டோம். வாங்கடாங்க அப்படி இருந்துச்சு.
அதுக்கப்புறம் ரொம்ப டிப்ரெஷன்ல இறங்கிட்டோம் ஃபுல்லாவே.
அப்புறம்
ஃபெப் மந்த் என்னடா எங்களுக்கு என்ன உடனே பேபி ஃபார்ம் ஆயிரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா வந்து ஃபெப் இல்லைன்னவும் ரொம்ப மனசு உடைஞ்சிட்டோம். அப்புறம் பார்த்தா மார்ச்லயே வந்து நான் மென்சஸ் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஏப்ரல்ல வந்து ஒரு குழப்பமாவே இருந்துச்சு. அது அப்படியே போயிடுச்சு. ஏப்ரல் வந்து நான் கணக்குலேயே எடுத்துக்கல. ஸோ அப்புறம் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் மே 9 வந்து இந்த மாதிரி கோயில் ஃபங்க்ஷன் போயிருந்தோம்.
கோயில் ஃபங்க்ஷன், அவினாசி கோயில் ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அவினாசி கோயில் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு அங்கே ரொம்ப தலை சுத்துது அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
தலை சுத்தி வந்துருச்சு. அப்ப நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
அப்புறம் நான் அங்கேருந்து கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு நான் வெளியே போனேன். அந்த டைமில் மேடம் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
நான் வந்து கார்டு வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு பாசிட்டிவ்னு வந்திருக்குது.
அப்பதான் எனக்கு பாசிட்டிவ்னு வந்துச்சு. எனக்கு அப்பதான் மூச்சு வந்துச்சு, என்னடா எல்லாரும் இப்படி சொன்னாங்க, ஆனா அது பொய். கடவுள் நம்ம கேட்கும் போது கண்டிப்பா கொடுப்பாரு.
கண்டிப்பாக எல்லாருக்குமே கொடுப்பாரு சாமி.
அதுதான்
மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி அது ஸ்ட்ரெஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து நம்ம ட்ரை பண்ணும் போதெல்லாம் அது எல்லாமே ஃபெயிலியராக தான் ஆகும். தயவு செஞ்சு ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, அதை வேணால் சொல்லிக்கிறேன்.
எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அதிகபட்சம் 6 மாசம் தான் பேபியை தள்ளி போடும். டாக்டர்ல இருந்து எல்லாருமே இதான் சொல்லியிருக்காங்க, அதிக மாசம் 6 மாசமே அதிகம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டோம். அது வந்து எங்களுக்கே தெரியும்.
2 வருஷங்கிறது ஓவர் டைம் தான்,
இன்னும் 2 வருஷம் போலான்னு வேற டைம் வச்சிருந்தோம். வீடு எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த 2 வருஷத்துல கட்டிடுவோம் அஸ்வின் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் அதிகமா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பா எனக்கு பேபி வேணும்.
வாய்ப்பே இல்லை. இன்னும் 2 வருஷம் நான் பிளான் பண்ணி யோசிச்சா கூட இன்னும் 2 வருஷத்தில் வீடுங்கிறது ரொம்ப கஷ்டம். லோன்லாம் வந்துடும் சாரு, அதனால் வேணாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துருச்சு. வீடு கூட பொறுமையாக கூட கட்டிக்கலாம், ஆனால் குழந்தை வேணாம், தள்ளி போட வேணான்ற மைண்ட் செட் வந்துச்சு. எப்படியும் அப்படி இப்படின்னு பண்ணி சாரு வந்து ப்ரெக்னென்ட் ஆனாங்க. சாரு வந்து எப்போ ப்ரெக்னென்ட் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவங்களுக்கு 4வது மாதம்.
4வது மாசம் மே மார்ச் மந்த்லயே நான் ப்ரெக்னெண்டா லாஸ்ட் பீரியட் ஸ்டேட் வந்து மார்ச் 15. ஸோ இப்போ படி பார்த்தா 4 மாசம் 1 வாரம் முடிஞ்சிருக்கு.
எஸ், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஃபஸ்ட்டே ரிவீல் பண்ணியிருக்கணும். அதாவது ப்ரெக்னென்ட் ஆனால் உடனே ரிவீல் பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணலை. <clears throat> ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொன்னாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து எப்படி சொல்கிறது, மற்றவங்க எங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லாருமே டக்கு டக்குன்னு இந்த மிஸ்கேரேஜ்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஆயிரும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு. இந்த மாதிரி மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது, 50 நாள் ஆனதுக்கப்புறம் தான் சொல்லணும். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஸோ எங்களுக்கு அதனால நல்லாவே தெரியும். அதனால் யார்ட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரட்டாகவே வச்சுக்கிட்டோம். யார்ட்டையுமே சொல்லலை, ரொம்ப பொறுமையாக இருந்தோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அதாவது எனக்குமே சாரு வந்து சர்ப்ரைஸாக தான் பண்ணாங்க. ஸோ அது எல்லாமே வீடியோவாக இருக்குது.
ஸோ எல்லாமே வீடியோவா இருக்கும். எங்க அம்மா அப்பாட்ட ரிவீல் பண்ணது எல்லாமே.
இந்த 4 மாதம் நாங்கள் நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது லைன் பை லைனாக அடுத்தடுத்து மறக்காமல்
மெயினா வந்து நாங்க ஏன் வந்து நாங்க 2 மந்த்ஸ்லேயே போடலாம்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். 2 மந்த்ஸ் முடிஞ்சோடனே போட்டுடலாம் அஸ்வின் தான். ஆனா எங்களுக்கு என்னன்னா மெயினா வந்து என்டி ஸ்கேன், அந்த ஒரு ஸ்கேன் தான் வந்து அந்த குழந்தையோட வளர்ச்சி, அந்த இது நாசல் போன், இது எல்லாமே வந்து அந்த குழந்தைக்கு அதில் தான் தெரியும்.
NT scan, so NT scan எடுக்கணும்.
அந்த குழந்தையோட வளர்ச்சி அதுலதான் இருக்குங்கிறப்போ நம்ம ஏன் முன்னாடி ரிவீல் பண்ணணும்? என்டி ஸ்கேன் எடுத்தக்கப்புறம் ரிவீல் பண்ணலாம்.
என்டி ஸ்கேன்லாம் எடுத்து நல்லா ஓகே குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஹார்ட் பீட் வந்ததுக்கப்புறம் பண்ணலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வேணாம், என்டி ஸ்கேன் எடுத்ததுக்கப்புறம் பண்ணலான்னு பார்த்தோம். என்டி ஸ்கேன் எடுத்துட்டோம்.
இப்ப இன்னொரு பிளட் டெஸ்ட் எடுத்தக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் எல்லாம் நார்மல்.
இப்போ இன்னொரு பிளட் டெஸ்ட் பண்ணலான்னு அப்படின்ற மைண்ட் செட் வந்துச்சு. ஸோ எல்லாமே நார்மல் ஆயிருச்சு. நார்மல் ஆனதுக்கப்புறம் சரி இப்போ ரிவீல் பண்ணலாம், எப்படி இருந்தாலும் அடுத்து 5வது மாதம் தான், அடுத்து அழகா போய்க்கிற டைம் ஆகி.
வளகாப்பு வைக்கிற டைம் ரிவீல் பண்ணா ஐயோ பெரிய ஷாக்கா இருக்கும். இப்பவே எனக்கு அந்த வயிறெல்லாம் முன்னாடி வரவும் நானா என்னை கண்ட்ரோல் பண்ணி மறைச்சுக்கிறேன் வயித்தை.
அதனால தான் எங்களால் தொடர்ந்து வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட முடியல, லென்த் வீடியோஸ் போட முடியல.
நிறைய விஷயம் பண்ண முடியல, எங்கேயும் வெளியே அதிகமாக பண்ண போக முடியல. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தக் லைஃப் நான் தனியாக போனேன்ல, ஸோ அந்த அப்போவே வந்து சாரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால மட்டும்தான் நான் வந்து தனியாக போனேன்.
நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்போவே நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் ஆமாம், இப்போவுமே நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்பதான் கன்ஃபார்ம் ஆன டைம் ஒரு 10 நாள் தான் இருக்கும் கன்ஃபார்ம் ஆகி.
இந்த வீடியோ பார்த்து சில பேருக்கு தான் ஷாக் ஆகும். நிறைய பேர் வந்து நான் கெஸ் பண்ணிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்படி தெரியும் நீங்கள் சொல்லிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. தெரியாதவங்க வந்து கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு வாவ் அப்படின்லாம் போடுங்க. எங்களுக்கே வந்து இதை எப்படி சொல்கிறது, எனக்கு இந்த 4 மாதம் அப்படின்னு நிறைய பழகிருச்சு. ஃபுல்லாக எல்லா A to Z எல்லா வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். லைன் பை லைனாக ரிவீல் பண்ணுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல்லாக சூப்பராக இருக்கும்.
இதுக்கப்புறம் கண்டிப்பா கண்டினியூஸா எனக்கு வந்து ஒரு மெமரிஸ் இதெல்லாம், இந்த பிரெக்னன்சி என் குழந்தை நாளைக்கு வந்து இதெல்லாம் பார்க்கணுன்றதுக்காகவே எல்லா வீடியோ போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன்.
இருக்குது எக்கச்சக்க வீடியோஸ் இருக்குது, ஒவ்வொன்றா வரும்.
அதை விட பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப டயர்டு, நல்ல வெயிட் 7 கிலோ கிட்ட வெயிட் லாஸ் ஆயிட்டேன்.
எங்களுக்கு
வாமிட்டு இதனால ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், என்னால எந்திரிக்க முடியல. வீடியோ எடுக்க இவ்வளோ நாள் வீடியோ போடாத காரணம் அதுதான்.
பார்த்த நிறைய பேர் வந்து எப்படி வெயிட் லாஸ் ஆனீங்க, சூப்பர் வாவ் அப்படின்னாங்க.
சூப்பர், கங்க்ராச்சுலேஷன்ஸ், என்ன ஒர்க் அவுட் பண்றீங்க?
வாமிட் எடுத்து வாமிட் எடுத்து ஃபுல்லாக வெயிட் லாஸ் ஆயிருச்சு. எதை வாயில போட்டாலும் வாமிட்.
இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கேன் சீரியஸா. இப்பதான் கொஞ்சம் வாமிட் நின்று, அது நேத்து கூட வாமிட் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
டாக்டர் ஒவ்வொரு டைமும் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க ரொம்ப தப்பு, வெயிட் கெயின் பண்ணுங்க, நிறைய சாப்பிடுங்க, வாமிட் எடுத்தாலும் பரவாயில்ல சாப்பிடுங்க,
ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்க வெயிட் ஏறுதுன்னு நீங்க ஃபீலே பண்ணக்கூடாது. இந்த டைம்ல வெயிட் ஏறினாதான் குழந்தை ஹெல்த் நல்லா இருக்கும் சொல்லிதான் விட்டாங்க. அடுத்த மாசம் நீங்க 1 கிலோவாவது ஏறி இருக்கணும், அப்பதான் வந்து குழந்தை இதை வச்சு கனெக்ட் பண்ண முடியும், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டாங்க.
கணக்கு போட முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4th month 1 week ஆயிடுச்சு, 4 months 1 week ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு பிளட் டெஸ்ட் இருக்குது, இன்னும் செக்கப் இருக்குல்ல, இன்னும் அடுத்த செக்கப்லாம் இருக்குது. இல்லை இன்னும் போகணும் இதுக்கப்புறம்.
ஹாஸ்பிட்டல்லே குடியிருக்கோம்.
ஆமாம், ஃபுல்லாக ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை, நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்.
அதுதான்
எல்லா ஹாஸ்பிட்டலும் ஒவ்வொன்றா போய் அங்கேயும் போய் செக் பண்ணி அங்கேயும் போய் ஸ்கேன் எடுத்து அந்த மாதிரி ஒவ்வொரு இடமா போய் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி தான் வந்திருக்கோம். இப்போ ஒரு
மந்த்லி எங்களுக்கு ஒரு 20K இருந்தாதான் ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் முடியும்.
ஹாஸ்பிட்டல் செலவே இப்போ அப்படி இருக்குது, ரொம்ப கஷ்டம்தான். இது என்ன ஃபேமிலிக்கு சொல்லிட்டோம், அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட சொல்லிட்டோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஃப்ளூயன்சர் சர்க்கிளில் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டோம். ஸோ இன்னுமே அவங்கக்கிட்ட சொல்லும் போது எல்லாமே சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க, சீக்கிரட்டாக வச்சுக்கோங்க தான் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் அவங்களுமே எடுத்த வீடியோஸ் எல்லாம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ நிறைய பேர்ட்ட வந்து என்னால சொல்ல முடியல.
ஆமாம், சில பேர்கிட்ட சொல்ல முடியல.
அதுக்கப்புறம்
ஸோ யாரும் கோச்சிக்காதீங்க, இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும்.
எல்லாருமே ஒரு இடத்துல மீட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல நிறைய பேர் வராம விட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட எல்லாம் ரிவீல் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொருத்தட்டா கூப்பிட்டு ரிவீல் பண்ணோம், டைமே கிடைக்கல.
ஆமாம், ஏன்னா அவங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நம்ம சுச்சுவேஷன் அவங்க சேடான சுச்சுவேஷனில் இருக்கும்போது நம்ம போய் சந்தோஷமான விஷயம் சொல்கிறது நமக்கு சங்கட்டமாக இருக்கும். அதனாலேயே நான் வந்து எப்படின்னா சில பேர்கிட்ட சரி விடு நம்ம வீடியோ போடும்போது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு நோக்கம் தான் விட்டுமே தவிர உங்களை விட்டுட்டோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் தப்பாக நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. எப்போவுமே நாங்கள் வந்து அந்த மாதிரி யாரையும் பண்ணதில்லை. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கிட்டையுமே நாங்கள் ஷேர் பண்ணிட்டு வந்த விஷயம் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கு மட்டும் ஓப்பனாக சொல்லிக்கிறோம், மன்னிச்சிடுங்க. சாரு வந்து ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கா, ஓகே.
ஏன்டா அதையெல்லாம் டவுட்டா சொல்ற?
நிறைய பேர் டவுட்டாக இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. ஸோ நிறைய பேர் கேட்டது தான். கடைசியில் எல்லாம் பேசி முடிச்சுட்டு ப்ராங்க் அப்படின்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? இல்லை, அதனால உண்மையாக சொல்லிக்கிறேன், இல்லை ப்ராங்க்லாம் இல்லை, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதனால தான் இத்தனை நாள் வீடியோ போட முடியல.
அது வீடியோ போட முடியலனவோ எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டீங்க நான் பிரெக்னெண்டா தான் இருக்கேன்னு.
ஸோ ஹாப்பி தானே, எல்லாரும் ஹாப்பி தானே? நாங்களும் ஹாப்பி.
எல்லாருமே எங்க வீட்டு சைடு எல்லாருமே ஹாப்பி தான்.
ஸோ எல்லாருமே என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல் வீடியோ எடுத்து வச்சிருக்கோம்ல.
ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது. ஆனா நம்ம நினைக்கிறது, ஆனா அவங்க வந்து இல்ல எங்க வீட்டுல எல்லாம் எதிர்பார்த்துட்டு தான் இருந்தாங்க. எல்லாருமே 2 வருஷம் ஆயிடுச்சுன்னு எதிர்பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
அவங்களுக்குமே எப்படின்னா கொஞ்ச நாள் சொல்லலை, இந்த 50 நாள் யார்ட்டையும் சொல்ல வேணாம்ல, அந்த லிஸ்ட்ல அவங்களுமே இருந்தாங்க. அவங்க கிட்ட கூட சொல்ல, எங்க 2 பேரை தவிர வேற யாருக்குமே தெரியாது.
எங்க 2 பேர் தவிர்த்து எங்க அம்மாக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது.
அந்த ஒரு 50 நாள் யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை. ரொம்ப கப்ஜிப்புன்னு இருந்தோம். நாங்களே இப்போ இந்த என்னது ஹார்ட் பீட்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் போய் எல்லார்ட்டையும் சொல்லவே ஆரம்பித்தோம். அதுவும் எல்லார்ட்டையும் இல்லை, அவங்க ஃபேமிலிக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் அவ்வளோதான். வேற யார்ட்டையுமே நாங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படியே கப்பு சிப்புன்னு அமைதியாகவே இருந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஈவெண்ட் வந்துச்சுல, இந்த நாகர்கோயில் ஈவெண்ட்டு, அந்த ஈவெண்ட்டுக்கு போகும்போது தான் நம்ம இன்ஃப்ளூயன்சர் சைடில் இருக்கிற எல்லாருக்கும் சொன்னோம். ஸோ அப்புறம் நம்ம தனித்தனியாக யார் யாரெல்லாம் இன்ஃப்ளூயன்சரை மீட் பண்ணோமோ அவங்க எல்லாருக்குமே தனித்தனியாக சொன்னோம். கூட சுற்றிட்டு இருந்த நண்பன், அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே போனாலும் என் கூடயே தான் வந்தான். அவனுக்கே நான் சொல்ல, எதுக்குடா ஹாஸ்பிட்டல் அப்படின்னா, சாருக்கு உடம்பு இல்லாதான் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி அப்படி தான் அவனை உட்கார வச்சிருந்தோம். அவனுக்கு ரிவீல் பண்ணது எல்லாமே இருக்கு. எல்லாமே ஒரு ஃபன்னாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் ஃபன்னாகவே தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம்ல இந்த மாதிரி ஒரு வீடியோ நாங்கள் போடுறது
லைஃப்ல ஃபர்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல்.
ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல், ஒரு டிஃப்ரெண்ட் பிளாக். ஸோ எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மறக்காமல் பாருங்கள். அவ்வளோதானம்மா? ஹாப்பியா?
அவ்வளவுதான், நான் ஹாப்பி தான்.
நீங்கள் ஹாப்பியா? நான் ஹாப்பி. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
இவனுக்கு தான் ஹாப்பி இருக்குல்ல.
ஏன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி. பையனா பொண்ணா அப்படி இருக்குது இப்போ மைண்ட் செட்டு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. பையனா பொண்ணா, பையனா பொண்ணா.
அவ்வளவுதான், ஒரு 5 மாசம் தானே, 5 மாசம்
இன்னும் 5 மாதம் கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 மாதம் தானே, 4 months 4 months கரெக்டாக ஒரு 8 மாதம் கிட்ட தானே.
8-9 மாசங்கிறப்போ எனக்கு
அவ்வளோதான். 9 மாதங்கிறது ஒரு 8 மாதம் அந்த டைம் தான்.
டெலிவரி டேட் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து தனியா ஒரு வீடியோல சொல்றேன். மொத்தமா என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு வீடியோல சொல்றேன்.
ஸோ பையங்கிறவங்கலாம் பையனுங்க, பொண்ணுங்கிறவங்கலாம் பொண்ணுங்க பண்ணுங்க. எனக்கு பையன், எனக்கு பையன்,
எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே பையன் தான் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் கூட எனக்கு பொண்ணு பிறக்கும்னு சொல்லவே இல்லை. ஆனா நான் என் மனசுல நினைக்கிறேன் எனக்கு பொண்ணு தான் பிறக்கும்னு.
எனக்கு பையன். நான் பையங்கிறேன், அவன் பொண்ணுங்கிறான். ஸோ என்னங்கிறத வந்து பார்ப்போம்.
பாப்போம்.
முருகரா வேற யாரு முருகரா இல்லை ஏதோ நம்ம பார்த்துக்கலாம்.
வேற தெரியல.
நமக்கு முருகர், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ ரொம்ப சந்தோஷமான வீடியோ. எங்களை பிளாக்லேயே இந்த ஒரு வீடியோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமான வீடியோவாக இருக்கும்.
நாங்க பழைய இதெல்லாம் பார்க்கணும்னு நினைப்போம், எப்படி எப்படியோ இருந்து இப்ப நமக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது.
அதாவது இப்போதான் ஃபேமிலி, அஸ்வின் நம்ம ஃபேமிலியாக போகிறோமா அப்போ நாங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து நம்ம ஃபேமிலி தாண்டி. நீ என்னடா இப்போ வந்து
கல்யாணம் அப்போ கூட நாங்க இப்ப வரைக்குமே நாங்க லவ் பண்ற மாதிரி தான் இருக்கு. இந்த குழந்தைன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தனியா ஒரு ஃபேமிலி ஆக போறோம். இது வரைக்கும் நம்ம நிறைய ஃபீல் பண்ணிருப்போம்ல, நமக்குன்னு யாரும் இல்லை, எப்பவுமே 2 பேரு 2 பேரு இதே தான் நாங்க நினைச்சிருக்கோம். ஆனா அந்த குழந்தைய பத்தி நாங்க நினைக்கவே இல்லை. இப்ப குழந்தை இருக்குன்னாவும் நமக்கு ஒரு சப்போர்ட்டா இன்னொரு குழந்தை வரப்போகுது. எங்க 2 பேத்துக்கும் எங்க மூஞ்சியை பார்த்து போர் அடிக்கும். 2 பேரும் ஃபோன் நோண்டுவோம், ஏதாவது கேம் விளையாடுவோம், அவ்வளவுதான். இப்போ குழந்தை வந்துச்சுன்னா நமக்கு இன்னும் டைம் ஸ்பெண்ட் அதிகமாகும்.
அது கூட விளையாடுவோம், அது கூட ஜாலியாக விளையாடுவோம். ஸோ லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போக போகிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குது.
அடுத்த கட்டத்துக்கு எப்பயோ போயாச்சு. இது வந்து இன்னும் ஒரு அடுத்த ஸ்டெப்.
இல்லை இப்போ இருக்கிற கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போயாச்சு.
ஸோ இன்னும் நிறைய நாங்க அச்சீவ் பண்ணணும்.
ஓகேவா?
குழந்தைங்கிறது ஒரு அச்சீவ்மெண்ட் இல்லை, அது ஒரு எப்படி சொல்றது, குழந்தைங்கிறது அச்சீவ்மெண்ட் இல்ல.
அது குழந்தைங்கிறது அச்சீவ்மெண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம வீடு இல்லைன்னா கூட விட்டுருவாங்க, கார் இல்லைன்னா கூட விட்டுருவாங்க, ஆனால் குழந்தை இல்லைன்னா விட மாட்டாங்க.
ஆமா, குழந்தை இல்லைன்னா விட மாட்டாங்க.
ஸோ அது உண்மையிலேயே அச்சீவ்மெண்ட்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள அது அச்சீவ்மெண்ட் தான்டா எப்பா.
எனக்கு என்னன்னா குழந்தையும் தாண்டி நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணும். எங்களுக்கு தெரிஞ்சு இப்ப நிறைய ஒரு குட் நியூஸ் வரப்போகுது. அது எல்லாமே
ஸோ நம்ம ஃபேமிலியில் வந்து இன்னொரு மெம்பர் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம்ல. ரொம்ப கேட்கவே ரொம்ப இனிமையான வார்த்தையாக இருக்குல்ல, நம்ம ஃபேமிலியில் நம்ம கூட இன்னொரு ஆள் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு இப்போ எவ்வளோ சிரிச்சிட்டு இருக்கோமோ இதுக்கு ஏற்ற அப்படியே பாதி பர்சன்டேஜ் வந்து உள்ளுக்குள்ளே எங்களுக்குள்ள அழுகையும் நிறைய இருக்குது.
90 இது 80% அழுகதான்.
80% அழுகை இருக்குது, 20% சிரிப்பை தான் இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். 80% அழுகைங்கிறது வந்து என்னங்கிறத வந்து நான் கண்டிப்பாக அடுத்தடுத்து போகிற போகிற பிளாக்லலாம் சொல்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த பிளாக்ல சொல்கிறேன். அதாவது மற்றவங்க எங்களை குழந்தை இல்லைன்னு பேசி கஷ்டம் இல்லை, நாங்கள் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் என்னென்ன கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் இன்னொரு பிளாக்ல கண்டிப்பாக சொல்கிறேன்.
அதுதான். ஆனா வந்து யார் யாரெல்லாம் பார்த்து என்னென்ன வார்த்தை இதெல்லாம் பேசுனாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு செருப்படி கொடுத்துட்டேன்ற ஒரு இது இருக்கு எனக்கு.
ஆமாம் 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 ஆமாம். அதை வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய பேர் சொல்லிட்டாங்க, நீ 2 வருஷம் 2 வருஷம் பிளான் பண்ணும்போது யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க, ஏன் இன்க்ளூட் மீ, நான் கூட நம்பியிருக்க மாட்டேன்.
இல்லடா புரிஞ்சுக்கோங்கடா, நாங்க தான்டா தள்ளி வச்சிருந்தோம்னு.
அதாவது இன்னொருத்தவங்க சொன்னது, நான் கூட நம்பியிருக்க மாட்டேன். இப்போ நீ திடீர்னு ப்ரெக்னென்ட் ஆயிருக்குன்னு வந்து என்கிட்ட சொல்லும் போது செருப்படி அடித்த மாதிரி இருக்குது அப்படின்னு எனக்கு நான் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷம் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
நாங்க நினைச்சது நடந்துருச்சு, அவ்வளவுதான். 2 வருஷம் பிளான் பண்ணியிருந்தோம், அந்த 2 வருஷம் முடிஞ்சு சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டோம்.
எஸ்,
அப்ப இருந்து இப்போ வரைக்கும் சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டு தான் இருக்கோம் 2 பேரும்.
சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்கள் கையில். பாய்.
பாய்.